அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று சக்தி வாய்ந்த பௌர்ணமி முருகன் பாதத்தில் இந்த இரண்டு பொருட்களை வையுங்க, வறுமைகள் கஷ்டங்கள் நீங்கும்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி இந்த என்ன இரண்டு பொருட்களை வந்து முருகன் பாதத்தில் வைக்கணும். இந்த பௌர்ணமி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இதில் நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் ஐப்பசி பௌர்ணமி இல்லைங்களா? இந்த பௌர்ணமி நாளில் நம்ம வீடுகளில் ரொம்ப எளிமையாக வழிபாடு செய்யலாம். எல்லா பௌர்ணமியுமே சிறந்தது தான். ஆனால் இந்த ஐப்பசி பௌர்ணமி மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் தான் சந்திர பகவானுக்கு, அதாவது பௌர்ணமிங்கிறது நிலவு, நிலவுக்கு இன்னொரு பெயர் தான் சந்திரன். அப்போ அந்த சந்திரனினுடைய தோஷங்கள் முழுமையாக தீர்ந்த நாள் தான் இந்த ஐப்பசி பௌர்ணமி. அந்த முழுமையான வெளிச்சம் அன்னைக்கு தான் வந்து பூமி மீது வந்து படும். அப்போ அந்த பௌர்ணமியை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த பௌர்ணமியாக நாம் வழிபாடு செய்வோம். இந்த நாளில் சிவாலயங்களில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகங்கள் நடக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பச்சரிசி வாங்கி கொடுங்க. அதே மாதிரி இரண்டு பொருட்கள் சிவபெருமானுக்கு இன்றைய நாள் வச்சு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதனுடைய தனி பதிவு கொடுத்துருக்குறேன், பார்க்காதவங்க அதையுமே செக் பண்ணி பாருங்கள். இந்த அன்னாபிஷேகத்தில் கலந்து கொண்டு அன்றைய தினம், அதாவது அந்த அன்ன அபிஷேகத்தில் யார் ஒருவர் சிவபெருமானை கண்டு மகிழ்ந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க வீடுகளில் வறுமைகள் தரித்திர நிலைகள் ஏற்படாது, அன்னதோஷம் ஏற்படாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதனால் வாய்ப்பு இருக்கிற அனைவரும் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு செல்லுங்க. மாலை நேரத்தில் இந்த அன்னாபிஷேகங்கள் நடைபெறும். உங்கள் கோவிலில் எப்போ நடைபெறுகிறது அப்படிங்கிற நேரத்தை தெரிந்து கொண்டு சிவபெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. தனம் தானியத்திற்கு என்றென்றைக்கும் குறைவில்லாமல் இருக்கும். வறுமை அப்படிங்கிறது வரவே வராது. இந்த பௌர்ணமி நம்மளுக்கு சிவபெருமானுக்கு மட்டும் இல்லைங்க, முருகப்பெருமானுக்குமே ரொம்ப ரொம்ப உகந்தது தான். உங்கள் வீட்டில் ரொம்ப ரொம்ப எளிமையாக நீங்கள் வழிபாடு செய்யலாம். இப்போ அன்னாபிஷேகம் சிவபெருமானுக்கு கோவிலில் நடக்கும். நம்ம வீட்டில் சிவலிங்கம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அபிஷேகம் செய்து அந்த அன்னத்தையே வந்து சிவபெருமான் மேலே வச்சு பண்ணலாம். அம்மா எங்கள் வீட்டில் சிவலிங்கமெல்லாம் இல்லை, ஜஸ்ட் படம் மட்டும்தான் வச்சுருக்குறோம், திருவுருவ படம் தான் எங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அந்த ஒரு நெய்வேத்தியமாக நீங்கள் வந்து வைக்கலாம். அன்னம் வந்து நீங்கள் வைக்கலாம். வச்சுட்டு அந்த வழிபாட்டையுமே நீங்கள் செய்யலாம். இப்போது இது வந்து சிவனுக்கு செய்யக்கூடியது. முருகப்பெருமானுக்குமே இந்த பௌர்ணமி ரொம்ப விசேஷம். முருகப்பெருமானுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருட்களை வச்சு வழிபாடு செய்யுங்க. இப்போது அன்னம் வந்து நம்ம சிவபெருமானுக்கு வச்சுட்டோம். முருகப்பெருமானுக்கு நம்ம என்ன வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது என்ன பொருட்கள் அப்படின்னா பனங்கற்கண்டு. இந்த பனங்கற்கண்டு வந்து உங்களுக்கு ஒரு 50 ரூபாயிலிருந்து 100 ரூபாய்க்கு கொஞ்சமாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக அந்த பனங்கற்கண்டு அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப பிடித்தமான பொருள். அதனால் பொதுவாகவே கற்கண்டு மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பனங்கற்கண்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த ஐப்பசி பௌர்ணமியில் முருகப்பெருமானுக்கு இந்த பனம் கற்கண்டு வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த பனங்கற்கண்டு ரொம்ப ரொம்ப தித்திப்பானது. இந்த பனங்கற்கண்டை நம்ம இந்த ஐப்பசி பௌர்ணமியில் முருகப்பெருமானுக்கு வச்சு வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தும் நீங்கி அந்த பனங்கற்கண்டு எவ்வளவு தித்திப்பாக இனிப்பாக இருக்கிறதோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையும் இனிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இன்னொன்று சுக்கு. இந்த சுக்குக்கு பழமொழியே இருக்குது இல்லைங்களா? சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்ச கடவுளும் இல்லை இல்லையா? அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது இந்த சுக்கு. அப்போ அந்த சுக்கு வந்து நீங்கள் நம்மளுக்கு ஒரு 10 ரூபாயிலே இந்த சுக்கு வந்து கிடைக்கும். அதையும் நீங்கள் வச்சுக்கோங்க. பனங்கற்கண்டு சுக்கு இது ரெண்டையுமே நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு வச்சுட்டு தீபங்கள்லாம் ஏற்றி வச்சுட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டுங்க. கம கமன்னு வீடு முழுக்க நீங்கள் வந்துட்டு சாம்பிராணி தூபம் வந்து போடுவது சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதை மாதிரி நீங்கள் எல்லாம் செஞ்சுட்டு ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் 108 முறை அல்லது 27 முறை பாராயணம் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய சிவாய நம, ஓம் நம சிவாய சிவாய நம அப்படிங்கிற மந்திரத்தையும் சிவபெருமானை நினைத்து சொல்லிட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி அப்படியே நீங்கள் வெளியில் வந்தீங்க அப்படின்னா நிலவு நல்ல பிரகாசமாக இருக்கும். அந்த நிலவுக்கும் நீங்கள் காட்டுங்க. காட்டிட்டு அதுக்கு அடுத்து நீங்கள் வந்துட்டு உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். நீங்கள் என்ன பிரசாதம் வச்சுருக்கிறீங்க, என்ன நெய்வேத்தியம் வச்சுருக்கிறீங்களோ அந்த பிரசாதத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். சக்கரை பொங்கல் வச்சுக்கலாம். அன்னம் கண்டிப்பாக இன்றைக்கி அன்னாபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உலகத்திற்கே படி அளக்கக்கூடியவர் அண்ணாமலையார் இல்லையா? அப்போது அவருக்கு இந்த ஐப்பசி பௌர்ணமியில் அன்னாபிஷேகம் செய்து அழகு பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு. அதனால் வாய்ப்பு இருக்கிற அனைவரும் இதை பயன்படுத்தி கொள்ளுங்க. நிறைய பேர் வீடுகளில் என்ன தான் சம்பாரித்தாலும் வச்சாலும் எவ்வளவு ஓடி ஓடி உழைத்தாலும் நம்ம உணவுக்குத்தான் அவ்வளவு ஓடுறோம் இல்லையா? அந்த ஒரு வேளை சாப்பாடு கூட ஒரு சிலரால் நிம்மதியாக சாப்பிட முடியாது. கோடி கோடியாக செல்வம் இருந்தால் கூட அவங்களால ஒரு வேளை சாப்பாடை நிம்மதியாக சாப்பிட முடியாது. ஆனால் பாருங்கள், ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பழைய கஞ்சி குடிப்பாங்க, நிம்மதியாக குடிச்சிட்டு சந்தோஷமாக இருப்பாங்க. இதெல்லாம் ஒவ்வொரு குடுப்புனை தான் இல்லையா? அப்போ நம்மளும் வறுமை இல்லாமல் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இன்றைய தினம் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று அன்னாபிஷேகம் நடைபெறும். அதில் கலந்து கொண்டு சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. வீட்லேயுமே ரொம்ப எளிமையாக அன்னம் வச்சு முருகப்பெருமானுக்கு அந்த பனம் கற்கண்டு சுக்கு இது ரெண்டையும் வச்சு நீங்கள் ரொம்ப எளிமையாக வீடுகளில் வழிபாடு செய்யுங்க. கோயிலுக்கெல்லாம் போக முடியாது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் வீடுகளில் ரொம்ப எளிமையாக வழிபாடு செய்யலாம். வெளிநாட்டில் இருக்கிறோம், வெளி மாநிலத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க தாராளமாக ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்முடைய வீடுகள்லேயே இந்த வழிபாட்டை வந்து தாராளமாக செய்யலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பூராமே நம்மளுக்கு வந்து அந்த அன்னத்தை வந்து செய்கிறது பச்சரிசியை வந்து வடித்து அதில் தான் அன்னாபிஷேகம் வந்து சிவபெருமானுக்கு பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பச்சை அரிசி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு கண்ணாடி பாட்டிலாக இருந்தது அப்படின்னா அது ரொம்ப விசேஷம். அந்த கண்ணாடி பாட்டிலில் பச்சரிசி கொஞ்சம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, 1 ரூபா நாணயம் ஒன்று வச்சுக்கோங்க, ஒரு பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய் எல்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. வச்சுட்டு இதை எங்கே வைக்கணும் அப்படின்னா வடகிழக்கு மூலையில் வைக்கணும். வடகிழக்கு மூலையில் வைங்க. உங்கள் வீட்டில் இந்த பணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா, அந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். பண வரவை அதிகரிக்கும். ரொம்ப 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 எளிமையான பரிகாரம். இதை மாலை நேரத்தில் நீங்கள் செய்யலாம். 6 மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கோங்க. இதை வந்து ஒரு முறை நீங்கள் செஞ்சு வச்சாலே போதும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இதை எப்படி நம்ம வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை மாற்றுவது அப்படின்னா, இதில் சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே சீக்கிரமாக கெட்டு போகக்கூடிய பொருட்கள் கிடையாது. ஏன்னா அடுத்த பௌர்ணமி வர்ற வரைக்குமே நீங்கள் அதை அப்படியே வச்சுருக்கலாம். இன்னொன்று, அடுத்த பௌர்ணமி வந்தோடனே அதில் இருக்கக்கூடிய பொருட்கள் அந்த நாணயத்தை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பொருட்களை கால்படாத இடத்துல போட்டுடுங்க. திரும்பவும் நீங்கள் இதே மாதிரியே வைங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நிதி நிலைமை சீராக அமையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயம் கை மேலே பலன் கிடைக்கும். நான் இதில் 3 விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். 1, சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்வது. 2, முருகப்பெருமானுக்கு பனங்கற்கண்டும் சுக்கையும் வைக்க சொல்லியிருக்கிறேன். 3வது, பணம் சேர்வதுக்குண்டான ஒரு எளிய பரிகாரத்தையும் சொல்லியிருக்கிறேன். இது எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.